சமீபத்துல ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்ததான ஒரு செய்தி, ஒரு சகோதரி எனக்கு இதை எடுத்து அங்க அனுப்புனாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, பேங்க் வெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதான வங்கி இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, தங்கள் பிரான்ச்சஸ் எல்லாத்தையும் டிஜிட்டலா மாத்த போறாங்க, அதனால பிரான்ச்சஸ் எல்லாம் மூட போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்து வந்துச்சு. இதை ஆத்தென்டிகேட் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களே அதை அங்க இருக்கிறவங்க கிட்ட விசாரிச்சு உண்மைதான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தியில நமக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நம்ம டிஜிட்டல் கரன்சியை நோக்கி போயிட்டே இருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு வங்கிகளாக டிஜிட்டல் கரன்சிக்கு மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. டிஜிட்டல் கரன்சினா என்ன? இப்போ நம்ம வந்துட்டு கையில மேனுவலா யூஸ் பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா? இப்போ ஏற்கனவே இது கார்டாக மாறிட்டு இருக்கு. நம்ம பல பேர்கிட்ட கார்ட்ஸ் இருக்குது. இது அப்படியே அந்த QR scan, GPay, நம்ம சொல்றோம்ல, போன் பே இப்படிலாம் சொல்றோம்ல, எல்லாமே டிஜிட்டலா மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ பேங்க்ஸே டிஜிட்டலா மாறப்போகுது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்க பணத்தை நீங்க பேங்க்ல போயும் எடுக்க முடியாது. பியூர்லி 100% டிஜிட்டல். முழுக்க முழுக்க நீங்க கையை வச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே கார்டு, எதை வாங்கினாலும் கார்டு. இப்பவே நீங்க நம்ம ஊர்லயே பார்த்திருப்பீங்க, தெருக்கல்ல ரோட்ல இருக்கக்கூடிய சின்ன தள்ளு வண்டியில கூட இப்ப அங்க நீங்க ஜிபே வந்துருச்சு, QR scan வந்துருச்சு. இது 100% டிஜிட்டலாக மாறும் பொழுது முழுவதுமாக இது வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது அப்படிங்கிறதான வெளிப்படுத்தல் 13, 16, 17 நோக்கி போய்கிட்டே இருக்கு. தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை போடுவாங்க இருக்கு இல்லையா? அதனுடைய மிக முக்கியமான முன்னேற்றமாக தான் இது பார்க்கப்படுகிறது. டிஜிட்டல் பேங்கிங் இந்த கரன்சில இருந்து டிஜிட்டல் கரன்சி டிஜிட்டல் பேங்கிங்காக மாறிக்கொண்டே இருக்கிறது. இது ஏற்கனவே உள்ள ஒரு ப்ராசஸ் தான். இப்போ பேங்க்ஸ் மொத்தமா மாறுது, 100% மாற்ற போகிறார்கள். அப்படின்னா காலம் வெகு தூரத்தில் இல்லை அப்படின்னு அர்த்தம். இன்னும் ஒரே ஒரு காரியம் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம முடிக்க போகிறோம்.